இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது விஜய் சேதுபதி சாரோட favourite chicken sixty five recipe. Hello friends, welcome to my channel. நான் உங்கள் ஃப்ரெண்ட் கௌசல்யா. ரொம்ப ஸ்பைசியாக, ரொம்ப ரொம்ப ஜூஸியாக, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். விஜய் சேதுபதி சாரோட இந்த ரெசிபியை ஒரு வாட்டி தான் ட்ரை பண்ணேன். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா க்ளீன் பண்ண சிக்கன் கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கெட்டியான தயிர் எடுத்துக்கிட்டேன்.
இதில் இப்போ சால்ட்டும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி மேரினேட் பண்ண போகிறோம். இதில் ஆஃப் டீஸ்பூன் அளவு உப்பும் ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு மேரினேட் பண்ணிவிடுங்க. இதுக்கு இடையில இதுக்குள்ள மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, ஆஃப் டீஸ்பூன் சீரகம்,
இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லி, அதே அளவு புதினா. மல்லி வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா ஒரு பேஸ்டான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பிகள் இல்லாமல் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கணும் இந்த பேஸ்ட்டு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனில் நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஒன் கேஜி சிக்கனுக்கு ஐம்பது கிராம் இஞ்சி, ரெண்டு பூண்டு, அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டுடலாம். ஃபைனலாக இது கூட ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் ரவா கூட சேர்த்துக்கலாம். அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இப்போ இது எல்லாத்தையும் ஒத்தாப்பில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இந்த ஸ்பெஷலான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவுக்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. இது எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். முதல் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஒரு நிமிஷம் கழிச்சு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றினதுக்கப்புறம் இந்த சிக்கனை பரட்டி விடுங்க. இல்லைனாக்கா மசாலா கரண்டியோடவே ஒட்டிக்கும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கிறிஸ்பாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயிலேருந்து எடுக்கிறதுக்கு ஒரு அரை நிமிஷத்துக்கு முன்னாடி ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்தாக்கா வெளிப்பக்கம் ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை இதே மாதிரி உருவி போடாமல் கொத்து கொத்தாக பொரிச்சு எடுத்தீங்கன்னாக்கா இதை எடுத்து சாப்பிடும் பொழுது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோவில் விஜய் சேதுபதி சாரோட ஸ்பெஷலான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி செஞ்சு முடிச்சாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்ல ஜூஸியாக, நல்லா டேஸ்டியான ஸ்பைசியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்தது. ரொம்ப ஜூஸியாக, உள்ள நல்லா ஸ்பைசியாக, நல்லா காரமான ஸ்பெஷலான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye from Kousi. Thanks for வாட்சிங்.